இப்போ நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கு நாம் மறுபடியும் அதே மாதிரி இன்றைக்கு தவறாக கிறிஸ்தவத்திலே புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு வேத வசனம், அந்த வேத வசனத்தை எந்த விதத்திலே நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கண்ணோட்டத்திலே இன்னொரு வ- வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஒன்று one Peter chapter one verse fifteen and sixteen.
உங்களை அழைத்தவர்
உங்களை அழைத்தவர்
பரிசுத்தராய் இருக்கிறது போல
பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும்
நீங்களும் உங்கள் நடக்க நடக்கைகள் எல்லாவற்றிலேயும்
உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள்.
பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று
நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதி இருக்கிறதே.
எழுதியிருக்கிறது.
சோ எங்க எழுதி இருக்கிறது அதையும் நம்ம பார்க்க போறோம். பரிசுத்தர் யாரு? பரிசுத்தர் ஆண்டவர் பரிசுத்தர். ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி இருக்கணுமா? பரிசுத்தராய் இருக்கணும். ஹல்லேலூயா. சரி, பொதுவாக இந்த நாட்களிலே கிறிஸ்தவத்திலே இந்த பரிசுத்தம் என்ற வார்த்தையை அவங்க எப்படி புரிஞ்சு வச்சுக்கிறாங்கன்னா தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. சரி, நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன். இப்போ பரிசுத்தம் என்ற வார்த்தை எப்படி புரிஞ்சுக்கிறாங்க எல்லாரும் கிறிஸ்தவர்களும் அப்படின்னா, அசுத்தம், சுத்தம், அப்புறம் என்னது? பரிசுத்தம். சோ மூணு கேட்டகரியா வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு என்னது? அசுத்தம். ரெண்டாவது என்னது? சுத்தம். மூணாவது என்னது? பரிசுத்தம். அப்படின்னா என்ன? ஒரு சிலர் எப்படி இருக்கிறாங்க? அசுத்தமா இருக்கிறாங்க. ஒரு சிலர் எப்படி இருக்கிறாங்க? சுத்தமா இருக்கிறாங்க. சோ பரிசுத்தம் என்பது சுத்தத்தினுடைய அடுத்த லெவல் அப்படின்னு நினைக்கிறாங்க. சுத்தத்தினுடைய அடுத்த லெவல் தான் என்னது? பரிசுத்தம் நினைக்கிறாங்க. அது அதனுடைய அர்த்தம் கிடையாது. சரி, வேதத்துல பரிசுத்தம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? எபிரேய மொழியிலும் சரி கிரேக்க மொழியிலும் சரி பரிசுத்தம் என்ற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா செட் அப்பார்ட், அதாவது வேறு பிரிக்கப்படுவது. என்னப்படுவது? வேறு பிரிக்கப்படுவது. நம்ம எல்லாருக்கும் அனுபவம் இருக்குது. என்ன அனுபவம்னா, முந்தைய காலங்கள்ல ஒரு பத்து வருஷம் அல்லது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ரேஷன் கடையில நீங்க போய் அரி சர்க்கரை வாங்குனீங்கன்னா அந்த சர்க்கரையில என்ன கலந்துருக்கும்?
என்ன கலந்திருக்கும்? ரவை கலந்திருக்கும். என்ன கலந்திருக்கும்? ரவை. ரவையை அதுல மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரவைக்கும் சர்க்கரைக்கும் என்ன தெரியாது? வித்தியாசம் தெரியாது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அந்த சர்க்கரையை வாங்கிட்டு வந்து காஃபியில போடுவோம். போட்டு குடிக்கும் போது கடைசியில மண்டியில என்ன இருக்கும்? கடைசியில ரவை இருக்கும். ஸோ அப்போ அந்த சர்க்கரைய அவங்க என்ன பண்ணலைன்னா ரவையிலிருந்து வேறு பிரிக்கல. அந்த சர்க்கரையில எதை பிரி எதையை சேர்த்து வச்சிருக்கிறாங்க? ரவையை சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அதனால அந்த சர்க்கரை பரிசுத்தமான சர்க்கரை கிடையாது. ஏன்னா அதுல என்ன ஆயிருக்குது? கலப்படம் வந்திருக்கிறது. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா அந்த ரவையை பரிசுத்தமாக்கணும் அல்லது சர்க்கரையை பரிசுத்தமாக்கணும்னா ரவையை தனியா பிரிக்கணும், சர்க்கரை என்ன பண்ணணும்? தனியா பிரிக்கணும். இதுக்கு பேர் தான் என்னது? பரிசுத்தம். இப்போ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆண்டவர் பரிசுத்தர். என்ன இருக்குது? உங்களை அழைத்தவர் என்னவா இருக்கிறாராம்? பரிசுத்தராய் இருக்கிறது போல. அப்போ ஆண்டவர் யாரு? பரிசுத்தர். அப்போ ஆண்டவர் பரிசுத்தர்னா இன்னொரு கேள்வி வருது, ஆண்டவர் தன்னை எதிலிருந்து வேறு பிரித்திருக்கிறார்? பரிசுத்தனா என்னது? வேறு பிரிக்கப்படுவது, பிரிக்கப்படுது, வேறு பிரிக்கப்படுவது. அப்போ ஆண்டவர் பரிசுத்தர் அப்படின்னா ஆண்டவர் தன்னை எதிலிருந்து வேறு பிரித்திருக்கிறார்? அதற்கான பதில் என்ன அப்படின்னா, ஆண்டவர் தன்னை தீமையிலிருந்து என்ன பண்ணியிருக்கிறாராம்? வேறு பிரித்திருக்கிறார். இப்போ ஆண்டவருக்கும் தீமைக்கும் என்ன கிடையாது? சம்பந்தமே கிடையாது. இப்போ ஆண்டவர் தீமையிலிருந்து தன்னை வேறு பிரித்திருக்கிறார் அப்படின்னா ஆண்டவர் முழுக்க முழுக்க யாரு? பரிசுத்தர். அப்படின்னா தீமை அவரிடத்துல என்ன இல்ல? இல்ல. அதனால் அவர்கிட்ட எது மட்டும்தான் இருக்குது? நன்மை மட்டும்தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? ஆண்டவர் தம்மை எதிலிருந்து வேறு பிரித்திருக்கிறார்? தீமையிலிருந்து வேறு பிரித்திருக்கிறார். அவரிடத்துல தீமையே இல்லை. அவரிடத்துல எது மட்டும்தான் இருக்கிறது? நன்மை மட்டும்தான் இருக்கிறது. ஆகவே நம்ம என்ன சொல்றோம்னா, கர்த்தர் நல்லவர். கர்த்தர் எப்பொழுதுமே அவர் யார்தான்? நல்லவராகவே இருக்கிறார். அப்போ இங்க சொல்லுது, உங்களை அழைத்தவர் எப்பவுமே நல்லவராய் இருக்கிறது போல நீங்களும் எப்பொழுதுமே எப்படி இருக்கணும்? நல்லவராய் இருக்கணும். உங்களை அழைத்தவர் ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். அப்படின்னால நீங்களும் ஒருபோதும் யாருக்கும் என்ன செய்யக்கூடாது? தீமை செய்யக்கூடாது. ஹல்லேலூயா. இதுக்கு பேர் தான் என்னது?
பரிசுத்தம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. சோ எப்படி ஆண்டவர் தீமையிலிருந்து தன்னை வேறு பிரித்து அவர் எப்பொழுதுமே நன்மை செய்கிறவராக நல்லவராக இருக்கிறாரோ, அது போல நாமும் என்னவா இருக்கணும்? தீமையிலிருந்து நம்மை வேறு பிரித்து நாம் எப்பொழுதும் நல்லவர்களாக நன்மை செய்கிறவர்களாக என்ன பண்ண வேண்டும்? இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இங்க பதினாறாவது வசனம் சொல்லுகிறது, நான் பரிசுத்தர். இப்ப ஆண்டவர் தன்னை பற்றி என்ன சொல்லுகிறார்? நான் நல்லவர், நான் நன்மை செய்கிறவர், நான் யாருக்கும் தீமை செய்யாதவர். ஆகையால் நீங்களும் எப்படி இருங்கள்? பரிசுத்தராயிருங்கள். நீங்களும் நன்மை செய்கிறவர்களாயிருங்கள். நீங்களும் தீமை செய்யாதவர்களாக என்ன பண்ணுங்கள்? இருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சரி, அப்போ ஆண்டவர் நல்லவரா இருக்கிற மாதிரி நம்மளும் எப்படி இருக்கணும்? நல்லவர்களா இருக்கணும். இன்னைக்கு கிறிஸ்தவத்துல பரிசுத்தம்னா என்னென்னலாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க தெரியுமா? திருமணம் பண்ணலன்னா பரிசுத்தமா பரிசுத்தமா திருமணம் பண்ணாதவங்களாம் எப்படி இருக்கிறாங்களாம்? ரொம்ப பரிசுத்தமா இருக்கிறாங்களாம். அப்புறம் வெள்ளை ஆடை அணிவது என்னது? பரிசுத்தம். நகை அணியாமல் இருப்பது பரிசுத்தம். ஒருத்தர் சொல்றாரு, ஐயா நான் ரட்சிக்கப்பட்டதுல இந்த வாட்சே என்ன பண்றதுல கட்டுறதுல. ஏங்க கட்டுறதுல? நான் அவ்வளோ பரிசுத்தமா இருக்கிறேன். என்ன கட்டுறதுல? வாட்ச் கட்டுறதுல. அப்போ அப்புறம் தலைக்கு என்ன போட மாட்டோமா? டை போட மாட்டோம். ஏன்னா என்னவா அவங்க என்னவா இருக்கிறாங்களா? பரிசுத்தமா இருக்கிறாங்களாம். அப்புறமா உபவாசம் பண்ணுவோம், ஏன்னா நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். நெடுமுழங்கால நின்னு ஜெபம் பண்ணுவோம், அதனால நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். எங்க வீட்டுல டிவியே கிடையாது, ஏன்னா நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். நாங்க இது வரைக்கும் சினிமாவே பார்த்ததில்ல, நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். எங்க முடியெல்லாம் ரொம்ப ஷார்ட்டா என்ன பண்ணிருப்போம்? வெட்டி இருப்போம், ஏன்னா நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். கிளீன் ஷேவ் பண்ணிருப்போம், ஏன்னா நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். அப்புறம் பரிசுத்த பந்தி எடுக்கும் போது உபவாசத்தோட வருவோம், ஏன்னா நாங்க எப்படி இருக்கிறோம்? பரிசுத்தமா இருக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு திருச்சபையில நடக்கிற எல்லா ஜெபத்துல என்ன பண்ணுவோம்? கலந்து கொள்வோம், ஏன்னா நாங்க பரிசுத்தமா இருக்கிறோம். வீட்டுல இருந்து வரும்போதே முக்காடு போட்டு வருவோம், ஏன்னா நாங்க என்னவா இருக்கிறோம்? பரிசுத்தமா இருக்கிறோம். இப்படின்னு வேதத்தில் இல்லாத காரியங்களை என்னன்னு சொல்லி இருக்கிறாங்க? பரிசுத்தம் என்று அடையாளப்படுத்தி அதை ஜனங்களை என்ன பண்ண வச்சிருக்கிறாங்க? நம்ப வச்சு அதை செயல்படுத்த வச்சிருக்கிறாங்க. ஆனா இப்படி பண்றவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? எல்லா விதமான தீமைகளையும் அக்கிரமங்களையும் என்ன பண்றாங்க? செய்யறாங்க. அதுல எல்லாரும் சொல்ல முடியாது, ஒரு சிலர் உண்மையா ஆண்டவரை பின்பற்றி இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆனா அதுல பெரும்பான்மையானவங்க என்னதான் பண்றாங்க? இந்த நான் இப்ப சொன்னதெல்லாம் செய்யறாங்க, பரிசுத்தன்ற பேர்ல செய்யறாங்க. அதே நேரத்துல எல்லா விதமான தீமைகளையும் அக்கிரமங்களையும் என்ன பண்றாங்க? செய்யறாங்க. இப்போ கிறிஸ்தவன் சொல்றதை நம்ம பின்பற்றணுமா, வேத வசனம் சொல்றதை நம்ம பின்பற்றணுமா?
சொல்லுங்க. வேத வசனம் சொல்றதை பின்பற்றணும். சரி, இப்ப வேத வசனம் என்ன சொல்லுகிறது நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே படிச்சோம். என்ன படிச்சோம்? நீங்க பதினாறாவது வசனம், நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் என்னவாயிருங்கள், பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதி இருக்கிறதே. எங்க எழுதி இருக்கிறது? லேவியராகமம் பதினோராவது அதிகாரத்தில் எழுதி இருக்கிறது. லேவியராகமம் பதினோராவது அதிகாரம் நாற்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு வசனத்தை வாசிப்போம்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர்.
ம் நான் பரிசுத்தர் ஆகையால் பாருங்க, தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல்
ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு
உங்களை பரிசுத்தமாக்கிக் கொண்டு
பரிசுத்தராயிருப்பீர்களாக.
பரிசுத்தராய் இருப்பீர்களாக. இங்க என்ன சொல்றார் ஆண்டவர்? நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்க என்னவா இருக்கணும்? பரிசுத்தமா இருக்கணும். இப்ப இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? நீங்க பரிசுத்தமா இருக்கணும்னா தரையில ஊறுகிற பிராணிகளை நீங்க என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றார். அப்படின்னா என்ன? பாம்பு, பூரா, பல்லி, கருப்பாம்பூச்சி, புழு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்ன பண்ணக்கூடாது? சாப்பிடக்கூடாது. எப்ப சொன்னாரு? மோசே காலத்துல சொன்னார். நல்லா புரிஞ்சுக்கணும். எப்ப சொன்னாரு? மோசே காலத்துல சொன்னார். மோசே காலம் கிறிஸ்துவுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல சில நாடுகள்ல என்ன பண்றாங்க? எல்லாம் இப்ப நான் என்னெல்லாம் சொன்னேன் எல்லாத்தையும் என்ன பண்றாங்க? சாப்பிடுறாங்க. சரி, இப்போ நம்ம அதுக்கு போக வேண்டாம். இப்போ இங்க ஏன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இதை சொல்லிட்டு நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்க, அதனால இதெல்லாம் என்ன பண்ணாதீங்க, சாப்பிடாதீங்கன்னு ஏன் சொன்னாரு? அதை நம்ம முதல்ல என்ன பண்ணோம், புரிஞ்சுக்கணும். அதனால இந்த சாப்பாடு விஷயம் ஒருத்தருடைய பரிசுத்தத்தை கெடுக்குதுன்னு சிலர் என்ன பண்றாங்க, போதிக்கிறாங்க. இயேசு என்ன சொல்லியிருக்கிறாரு? வாய்க்குள்ள போறது என்ன பண்ணாது, ஒருத்தனை தீட்டுப்படுத்தாது. அவன் இருதயத்திலிருந்து வாய் வழியா வர்றதுதான் ஒருத்தனை என்ன பண்ணும், தீட்டுப்படுத்தும்னு இயேசுவே தெளிவா சொல்லியிருக்கிறார். அதனால சாப்பாடு ஒருத்தரை என்ன பண்ணுவதில்லை, தீட்டுப்படுத்துவதில்லை. அப்போ அப்போ ஆண்டவர் ஏன் அந்த காலத்துல இதை சொன்னாரு? தொடர்ந்து வேற இன்னும் சில வசனங்களை வாசிச்சுட்டு அதற்கான விளக்கத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். நாற்பத்தஞ்சு,
நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணின
நான் உங்கள் தேவனாயிருக்கும்படி உங்க எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணின கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக.
கர்த்தர் நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக.
சரி, இப்ப ஏன் ஆண்டவர் ஊறுகிற பிராணியை சாப்பிடாதன்னு சொல்றாரு அப்படின்னா, அந்த காலத்துல இந்த ஊறுகிற பிராணிகளை சாப்பிட்டால் அது அந்த சாப்பிடுகிற நபருக்கு எது என்ன ஏற்படுத்தும்? கெடுதலை ஏற்படுத்தும். அப்போ அந்த நபர் ஒரு ஊறுகிற பிராணியை சாப்பிடுவதன் மூலமாக தனக்கு என்ன ஏற்படுத்துகிறார்? தீமையை, கெடுதலை அவர் என்ன பண்ணுகிறார்? ஏற்படுத்துகிறார். இப்போ நீங்க அந்த காலத்துல வனாந்தரத்துல வரும்போது அவங்களுக்கு போதுமான மருத்துவ வசதி கிடையாது. அந்த வனாந்தரத்திலே மூலிகை செடிகளோ மருந்து செடிகளோ அல்லது அந்த இஸ்ரவேல் தேசத்திலே எகிப்திலே அடிமையாயிருந்தவர்கள் யாரும் நாட்டு வைத்தியர்களாகவோ என்ன பண்ணவில்லை, இருந்ததில்லை. அப்படியே ஒருவேளை இருந்திருந்தாலும் அந்த வனாந்தரத்துல அவங்க தேடி போகிற செடி அங்க என்ன பண்ணுறது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு, ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு உணவை சாப்பிட்டால் அவருக்கு ஏற்படக்கூடிய பலவீனம் அந்த ஜனம் எல்லாவற்றையும் என்ன பண்ணும், அஃபெக்ட் பண்ணும். இந்தியாவுல ஒரு ஐம்பது அறுபது அறுபது வருஷமா இல்ல ஒரு எழுபது எண்பது வருஷத்துக்கு முன்னாடி கால்ரா என்ற ஒரு வியாதி வந்தது. அது என்ன என்ன சம்பந்தப்பட்ட வியாதி? வயிறு சம்பந்தப்பட்ட வியாதி, வயித்தால போகும். அப்போ அந்த வியாதி ஒருவருக்கு வந்தது, அது என்னாச்சு, எல்லாருக்கும் என்னாச்சு, பரவ ஆரம்பித்தது. அப்போ அந்த கால்ரா வியாதியின் மூலமாக நிறைய குழந்தைகள், பலவீனமாயிருந்த வாலிபர்கள், பலவீனமாயிருந்த வயதானவர்கள்லாம் என்ன பண்ணாங்க, மரித்து போனார்கள். அப்போ அந்த வயிற்று பிரச்சனை எதை பறிக்கிறது? உயிரையே பறித்து விடுகிறது. அப்ப ஆண்டவர் என்ன கட்டளை கொடுக்கிறாரு? நீ இந்த ஊரும் பிராணியை நீ சாப்பிட்டால் அது உனக்கு எதை ஏற்படுத்தும்? தீமையை ஏற்படுத்தும். ஆகவே நீ அந்த தீமையை ஏற்படுத்துகிற காரியத்தை என்ன பண்ணாத, செய்யாத அப்படின்னு சொன்னார். இப்ப புரியுதா? நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீ எப்படி இருக்கணும்? பரிசுத்தர். ஏன்னா நீ செய்யக்கூடிய இந்த தீமை உன்னை மட்டும் பாதிக்காது, உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மற்றவர்களை என்ன பண்ணும்? பாதிக்கும். புரியுதா நான் சொல்றது? அதனால ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் பரிசுத்தராயிருக்கிறேன், அதனால நீங்களும் எப்படி இருங்க? பரிசுத்தராயிருங்க. இந்த மாதிரி உணவு பொருட்களை சாப்பிட்டு உங்களுக்கு தீமையை நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஏற்படுத்தி கொள்ளாதீங்க அப்படின்னு சொல்றார். இதுதான் அந்த சூழ்நிலையுடைய கான்டெக்ட். சரிங்களா? அடுத்தது லேவியராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்களை வாசிங்க.
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி,
பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரின்
நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால்,
சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும்
உங்கள் தேவனும் கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர்.
கர்த்தருமாகிய நான் பரிசுத்தர், ஆகையால்
ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள்.
நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இங்கேயும் ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் பரிசுத்தர், அதனால என்ன வாருங்க, நீங்களும் பரிசுத்தராயிருங்க. சரி, இதனுடைய கான்டெக்ஸ்ட் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, மூணாவது வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்தீங்கன்னா என்ன அங்க வருதுன்னா, அந்த இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் நல்ல செய்கையை செய்ய வேண்டும், கெட்ட செய்கைகளை அவங்க என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. உங்களுக்கு உதாரணம்னா மூணு நாலு வசனங்களை வாசிங்க.
உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும்
உங்களில் அவனவன் தன் தன் தாய்க்கும் தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும்
தன் தன் தகப்பனுக்கும் பயந்திருக்கவும் என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள்.
என் ஓய்வு நாட்களை ஆசரிக்கவும் கடவீர்கள்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். இப்போ அந்த இடத்துல என்ன கட்டளை ஆண்டவர் சொல்றாரு? தாய் தகப்பனுக்கு என்ன பண்ணணுமா? பயந்திருக்க வேண்டும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளானாலும் சரி, வாலிப பிள்ளைகளானாலும் சரி, தாய் தகப்பனை என்ன பண்றதில்ல, மதிக்கிறது கிடையாது. நல்லா இங்க இங்க இருக்கக்கூடிய வாலிபர்கள் ஒவ்வொருவரும் நீங்க கவனமா கேளுங்க. இந்த உலகத்திலேயே நான் சொல்றேன், இந்த உலகத்திலேயும் சரி, நிலாவுக்கு போனாலும் சரி, மார்ஸுக்கு போனாலும் சரி, உங்களை உங்கள் தாய் தகப்பனை விட உங்களை நேசிப்பதற்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு வந்தாலும் உங்களை மன்னிச்சு ஏத்துக்கொள்கிற உள்ளம் யாருக்கு தான் இருக்குது? உங்கள் தாய் தகப்பனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால உங்க தாய் தகப்பனை கேவலமா நடத்துறது, ஏளனமா பேசுறது, மரியாதை குறைவா பேசுறது, கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறது, இந்த காரியத்தை யார் செய்யக்கூடாது? குறிப்பா கிறிஸ்தவ பிள்ளைகள் அதை செய்யக்கூடாது. தாய் தகப்பனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, மதிப்பை நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? கொடுக்க வேண்டும். நான் வந்து சில சின்ன குழந்தைகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு யோசனை வரும். என்ன யோசனை வரும்னா, இப்போ அந்த தாய்க்கும் அந்த தகப்பனுக்கும் அந்த குழந்தைய பார்த்துக்க முடியல அப்படின்னா அந்த பிள்ளைய கொண்டு போய் எங்க விடுவாங்க? காப்பகத்துல விடுவாங்க. சிலர் என்ன பண்ணிருக்கிறாங்க தெரியுமா? கவருக்குள்ள போட்டு குப்பைத்தொட்டி பக்கத்துல வச்சுட்டு போயிருக்கிறாங்க.
அப்போ அந்த தாய் தகப்பனால என்ன பண்ண முடியல, அந்த குழந்தைய பாத்துக்க முடியலன்னு சொல்லி ஏதோ ஒரு குப்பை தொட்டி பக்கத்துல அந்த குழந்தைய ஒரு கவருக்குள்ள போட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கேட்கும்போது யோசிங்க, நம்முடைய தாய் தகப்பன் அந்த மாதிரி ஒரு விஷயத்த என்ன பண்ணவே இல்லை, செய்யவே இல்லை. அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்மளை என்ன பண்ணியிருக்கிறாங்க, வளர்த்து நம்மளை ஆளாக்கி நமக்கு வேண்டிய உணவை கொடுத்து நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து நம்மளை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தாய் தகப்பனை நீங்க கேவலமா பேசுறது நியாயமா? அவங்களுக்கு கீழ்ப்படியாம போறது நியாயமா? வேத வசனத்தினுடைய முதல் கட்டளை சொல்லுகிறது, உன் தாயும் தகப்பனையும் நீ என்ன பண்ணு, கனம் பண்ணு. எதுக்கு? உன்னுடைய வாழ்நாள் நீடித்திருக்கும்படிக்கு நீ என்ன பண்ணு, கனம் பண்ணு என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. அப்ப இங்க ஆண்டவர் சொல்றாரு, உன் அவனவன் தன் தன் தகப்பனையும் தாய்க்கும் என்ன பண்ண வேண்டும், பயந்திருக்க வேண்டும். இது நல்லதா கெட்டதா சொல்லுங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, நான் நல்ல காரியங்களை தான் செய்வேன், ஆகவே என்னை போல நீங்களும் என்ன தான் செய்யணும், நல்ல காரியங்களை செய்யணும். என்ன சொல்றாரு, தாய் தகப்பனுக்கு பயந்திருக்க வேண்டும், தாய் தகப்பனை கனப்படுத்த வேண்டும், தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு என்ன பண்ண வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். புதிய ஏற்பாட்டுல கூட என்ன வசனம் சொல்லுது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் என்ன பண்ணுங்கள், கீழ்ப்படிந்திருங்கள். அடுத்து தொடர்ந்து வாசிப்போம். என்ன, ஓய்வு நாளை என்ன பண்ணணுமா, அனுசரிக்கணும். இப்போ ஓய்வு நாள் ஆண்டவர் எதுக்கு கொடுத்தார்னா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக கொடுத்தார். இப்போ இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் ரெஸ்ட் எடுக்கிறது உங்க உடம்புக்கு நல்லதா கெட்டதா சொல்லுங்க? நல்லது. அப்ப ஆண்டவர் என்ன செய்ய சொல்லியிருக்கிறார், உங்களை நல்லது செய்ய சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அவர் பரிசுத்தர், அதனால நீங்களும் என்னவா இருக்கணும், பரிசுத்தரா இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும், ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்துல என்ன பண்ணணும், ஓய்வெடுக்கணும். இல்லைன்னா என்ன ஆயிடும், உடம்பு கெட்டு போயிடும். நீங்க உழைச்ச உழைப்பெல்லாம் எதுக்கு கொண்டு போய் கொடுக்க வேண்டியது வந்துடும், மருத்துவ செலவையே செலவு பண்ண வேண்டியது. அடுத்து வாசிங்க,
விக்கிரகங்களை நாடாமலும் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக.
விக்கிரகங்களை நாடாமல் வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை உங்களுக்கு உண்டாக்காமலும் இருப்பீர்களாக, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர்.
இப்போ விக்கிரகத்துக்கும் தீமைக்கும் என்னங்க சம்பந்தம்? நிறைய சம்பந்தம் இருக்குதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, கடந்த காலங்கள்ல விக்கிரக ஆராதனை என்ற பெயரில மனிதர்கள் ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள். விக்கிரக ஆராதனை என்ற பெயரிலே பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது. விக்கிரக ஆராதனை என்ற பெயரிலே உயர்வு தாழ்வு இந்த சமுதாயத்தில் என்ன பண்ணப்பட்டது, ஏற்படுத்தப்பட்டது. அதெல்லாம் நல்லதா கெட்டதா? எல்லாமே தீமையானது. இப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை ஏளனமாய் பார்க்கிறானே, அது நல்லதா கெட்டதா? கெட்டது. இதற்கு எது காரணம் தெரியுமா? விக்கிரக ஆராதனை காரணம். மக்களை கொத்தடிமையா வச்சிருக்கிறாங்க.
அவன் வாழ்நாள் ஃபுல்லா ஒருத்தருக்கு அடிமையா இருக்கணும். அதுக்கு எது காரணம் தெரியுமா? விக்கிரக ஆராதனை தான் காரணம். இன்னைக்கு எல்லாரும் சரிசமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாருக்கும் படிப்பு கிடைக்கப்படுகிறது. இன்றைக்கு எல்லாரும் தலை நிமிர்ந்து நடக்கிறார்கள். இன்றைக்கு எல்லாரும் எல்லா தெருவுலையும் நடக்க முடியும். எல்லாரும் எல்லா இடத்துக்கும் என்ன பண்ண முடியும்? போக முடியும். இதை யார் கொண்டு வந்தது தெரியுமா? கல்வி கொண்டு வந்தது. அந்த கல்வியை கொண்டு வந்தது யார் தெரியுமா? மிஷினரிமார்கள். கிறிஸ்தவம் அதை கொண்டு வந்தது. அதனால இன்னைக்கு அந்த விக்கிரக ஆராதனைக்கு எதிரான கிறிஸ்தவம், நன்மை செய்யக்கூடிய கிறிஸ்தவம் வந்ததுனால இன்றைக்கு எல்லாரும் இந்த உலகத்துல என்னவா இருக்கிறாங்க? ஆசீர்வாதமாக. அதுவும் குறிப்பா இந்தியாவில, தமிழ்நாட்டுல ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. அடுத்து வாசிங்க.
நீங்கள் சமாதான பலியை கர்த்தருக்கு செலுத்தினால் அதை மனோற்சாகமாய் செலுத்துங்கள்.
ம் ம் செலுத்துங்கள்.
நீங்கள் அதை செலுத்துகிற நாளிலும் மறுநாளிலும் அதை புசிக்க வேண்டும்.
ம்
மூன்றாம் நாள் மட்டும் மீதியானது அக்கினியிலே சுட்டெரிக்கப்பட கடவது.
சரி, இன்னும் தொடர்ந்து வாசிக்க வாசிக்க நீங்க பாத்தீங்கன்னா நன்மையானதை ஆண்டவர் செய்ய சொல்வார், தீமையானதை செய்யக்கூடாது என்று இங்க என்ன பண்ணியிருப்பார்? கட்டளை கொடுத்திருப்பார். இப்போ ஆண்டவர் என்ன சொல்ல வராரு? நான் பரிசுத்தர், ஆகவே நான் இப்படிப்பட்ட தீமையான செயல்களை நான் செய்ய மாட்டேன். ஆகவே நீங்களும் இப்படிப்பட்ட தீமையான செயல்களை என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்க. பதினோராவது வசனம் சொல்லுகிறது, நீங்கள் கவல களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். ஒரு உதாரணம் சொல்றேன். களவு செய்வது நன்மையா தீமையா? வஞ்சனம் பண்ணுவ வஞ்சனை பண்ணுவது நன்மையா தீமையா? பொய் சொல்வது நன்மையா தீமையா? தீமை. அப்போ ஆண்டவர் என்னெல்லாம் சொல்றாரு? இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், அதனால நீங்க என்ன பண்ணாதீங்க, செய்யாதீங்கன்றார். ஹல்லேலூயா. இப்ப மறுபடியும் எங்க எழுதி இருக்குதுன்றதை பார்த்தாச்சு, அங்க என்ன சூழ்நிலை சொல்லப்படுதுன்னு பார்த்தாச்சு. இப்ப பேதுரு எந்த சூழ்நிலை சொல்றாருன்னு பார்ப்போம். பேதுரு இந்த ஒன்று பேதுரு நிருபத்தை யாருக்கு எழுதுகிறார் அப்படின்னா, உபத்திரவத்திலே வாடுகிற கிறிஸ்தவர்கள். அவங்க உபத்திரவம் தாங்காம என்ன ஆகுறாங்கன்னா சிதறடிக்கப்படுகிறார்கள். சிதறடிக்கப்பட்டு பல ஊர்களுக்கு போயிடுறாங்க. இப்போ அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான, துக்கமான, சஞ்சலமான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. அது மட்டுமல்ல, சபையில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஒழுங்கில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் அன்பில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். அவங்களுக்குள்ள நிறைய சண்டை, நிறைய பிரிவினை, இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால அவங்களுக்கு இந்த நிருபத்தை அவர் என்ன பண்றாரு, எழுதி முதல்ல என்ன சொல்றாரு, உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? பரிசுத்தர்களாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பரிசுத்தனா எப்படி இருக்கணும்?
நன்மை செய்யணும். என்ன செய்யக்கூடாது? தீமை செய்யக்கூடாது. சரி, பேதுரு என்னென்ன சொல்றாரு மட்டும் அந்த வசனத்தை மட்டும் நம்ம பார்த்து நம்ம முடிக்க போறோம். நமக்கு கம்யூனியன் சர்வீஸ் இருக்கிறது. சரி, பேதுரு என்ன சொல்றாரு பாருங்க, பதிமூணு பதினாலு வாசிங்க.
ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அரையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து
ஆகையால் மனதின் அறையை கட்டிக்கொண்டு எப்படி இருக்கணுமா? தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து
இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள்.
ஆ, ஆ, ஆ.
நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே
பாருங்க, நீங்கள் முன்னே உங்கள் அறியாமையினாலே
கொண்டிருந்த இச்சைகளின்படி
கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல்.
இனி நடவாமல்.
அப்ப ஒரு கிறிஸ்தவர் பரிசுத்தமா இருக்கணும்னா என்ன பண்ணக்கூடாது? முன்னாடி இருந்த இச்சைகளின்படி இப்போ என்ன பண்ணக்கூடாது? நடக்கக்கூடாது. முன்னாடி இருந்த இச்சைனா என்ன சொல்ல வராரு? நீங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி எப்படிப்பட்ட ஆசைகளுக்கெல்லாம் உங்களை நீங்க விட்டு கொடுத்தீங்களோ அப்படிப்பட்ட ஆசைகளுக்கு இப்போ உங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாது? விட்டு கொடுக்க கூடாது. இப்ப ஆக்சுவலா இதுல வெறும் இச்சைன்னு போட்டிருக்குது. ஆக்சுவலா ஆங்கில பைபிள் எப்படி போட்டிருக்குன்னா ஈவில் டிசைர்ஸ், அதாவது துர் இச்சை, தீமையான ஆசைகள். ஆசையிலே தீமையான ஆசை இருக்குது.